வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, அதாவது ஜனவரி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இந்த ஜனவரி மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் வரவேண்டிய இந்த ஜனவரி மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அப்போ இந்த ரிஷப ராசிக்கு மட்டும்தான் சுக்கிரன் அதிபதியான்னு கேட்டால் இல்லை, துலா ராசிக்கும் அதிபதி இந்த சுக்கிரன் தான். அப்போ இந்த உடைய ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் கிரகம். சுக்கிரன் பெண் மட்டும் கிடையாது, அதாவதுன்றது ஒரு வண்டி வாகனத்துக்கு அதிபதி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பார் சுக்கிரன். ஒரு மனிதனுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருனாலும் இந்த சுக்கிரன் தான். அதாவது கம்முன்னு இருப்பார், திடீர்னு பார்த்தா ஒரு பலனை கொடுத்துருவார். அதுக்கு காரணம் இந்த சுக்கிர பகவான் தான். அதுக்கு தான் சொத்துக்கு அதிபதி, வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதினு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு பெண் கிரகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா நிலம் ராசி. நிலம் ராசி அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி, நீர் ராசி, நிலம் ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த உடைய சுக்கிரன் வந்து யார்? ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வந்து நிலம் ராசி. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த உடைய ரிஷப ராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர். பொதுவாக நம்ம வந்து எல்லாரும் சொல்கிற வார்த்தை என்ன, எடுத்த உடனே ரிஷப ராசி எப்படி இருக்கும்? ரிஷப ராசி மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்க. நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரிஷப ராசிக்கே நட்சத்திரம் கொடுத்தவர்கள் யாருன்னா மூணு பேர். அந்த மூணு பேர் யாருன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சூரியன், ரெண்டாவது சந்திரன், மூணாவது செவ்வாய். இந்த மூணு பேர் தான் இந்த உடைய ரிஷபராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள். அவங்க நல்ல நிலைமையில் இருந்தால் தான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை பிரைட்டாக இருக்கும்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒருத்தர் வந்து பணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து டார்ச்சர் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் முதல்ல நல்லா கஷ்டத்திலிருந்து வெளியில் வாங்க, நம்ம நல்லா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. சிலர் பணம் கொடுக்காதவே நான் இருக்கிறேங்க, தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனமும் தனித்துவம் உண்டு இல்லைங்களா? அப்போ இந்த ரிஷபராசிக்கு முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். முதல்ல நட்சத்திர பலன்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல நட்சத்திரம் கொடுத்தவர் யாருன்னா சூரியன். கிட்டத்தட்ட கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் அதிபதி யாரு? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாவகத்துக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறார். எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அப்போ உங்களுக்கு வந்து ஹெல்த்து நான் பார்த்துக்கிறேன், உடல் உபாதிகளை நான் சரி பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே கிட்டத்தட்ட இந்த ரிஷபராசிக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்குன்றது இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறார். அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறாருன்னா எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில், பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறார். உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, அதாவது நாலாவது வீட்டுக்கு அதிபதி எட்டாவது வீட்டில் இருக்கிறார், ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கிறார். நான் ஹெல்த்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற இடத்துல இப்போ இருக்கிறாரு உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதே மாதிரி அப்படி இருக்கும்போது என்னென்ன நல்லது பண்ணுவார்? முதல் உடல் உபாதிகளை சரி பண்ணிடுவார். கிட்டத்தட்ட நோய் நொடிகள், மனவேதனை, மனக்கவலையிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி அடுத்தது வந்து நட்சத்திரம் கொடுத்தவர் யார்? சந்திரன். அந்த சந்திர பகவான் யார்? கடக ராசிக்கு அதிபதி, அதாவது அதிதேவதை சந்திரன். அந்த சந்திரன் நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்தவர் இப்போ அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய பாவகத்துக்கு இன்றைக்கி அவரும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அவர் வந்து என்ன நிலைமையில் இருக்கிறாருன்னா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுசு ராசியில் இரநூத்தி அறுபத்தி ஆறு டிகிரியில் இருக்கிறார்.
அப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் நாலாம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு அதிபதியும் இப்போ வந்து இருக்கிறது எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவகத்துக்கு அதிபதி சந்திரன் அவரும் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகத்தில். அப்போ அந்த சூரியன் சந்திரன் ரெண்டும் சேர்க்கையாக இந்த மாதம் பிறக்கும்போது தனுசு ராசியில் இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய இன்றைக்கி நட்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு எப்படி இருக்கும்னா நான் சொன்ன மாதிரி தான் உடல் உபாதைகள் கொஞ்சம் சரி பண்ணி, அதே போல் பார்த்தீங்கன்னா போதும் கொஞ்சம் கஷ்டப்பட்டது போதும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு டைம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பாவகத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது மிருக சீரிச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தை கரெக்டான்றது ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தை கொடுத்துருக்கிறாரு செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் பகவான் எப்படி இருக்கிறாரு கரெக்டான்றது வந்து உங்கள் ராசிக்குன்றது வந்து மூணாம் இடத்துல பூசம் நட்சத்திரம் கடக ராசியில் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு டிகிரியில் இருக்கிறார். அப்போ இந்த மூணு பேருக்குமே மூணு தனித்துவம் உண்டு இல்லைங்களா? ஏன்னா சூரியனுடைய ஒரு மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும், சந்திரனுடைய மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும், செவ்வாயுடைய ஒரு மைண்ட் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அந்த மூணு பேருமே ஒரே மாதிரி யோசிப்பாங்களா? இல்லை ஒரே மாதிரி டேலண்ட் இருக்குமா? இல்லை ஒரே மாதிரி வசதியாக இருப்பாங்களா? இல்லை இல்லை. அப்போ அந்த மூணு பேருமே உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்கன்னு பாரு. எல்லா உலகத்தில் உள்ள எல்லா ரிஷப ராசிக்காரங்களுக்குமே நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மூணு பேர் தான் உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள். இந்த மூணு பேருமே உங்கள் ஜாதகத்தில் நல்ல பொசிஷனில் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையே கண்டிப்பாக டாப்லேயே வச்சுருப்பார். இந்த மூன்று கிரகங்கள் எப்பயுமே பயிற்சி ஆகும்போது அவங்க நல்ல இடத்துல போய் உக்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாள் நான் நல்லா இருந்தேங்க, அந்த ரெண்டு மாதம் நான் நல்லா இருந்தேன், அந்த ஒரு நாலு மாதம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இந்த ஒரு மாதம் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்லாம் சொல்கிறோம்னா அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதிகள் உங்கள் ராசிக்கு அதிபதி அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்பார் பார்த்தீங்களா? ஆட்சி, நீச்சம், உச்சம், பகை, பாசம், இப்படி எந்த இடத்துல உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த தன்மை தான் வெளிப்படுத்துவார். வெயில் காலம் வந்தால் சுடுமுன்றது தெரியும், மழைக்காலம் வந்தால் குளிருமுன்றது நமக்கு தெரியும். இது போல் அந்தந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து உடல் இருக்கும் இல்லையா? அது போல தான் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த நான்கு கிரகங்கள் யார் யார்? சூரியன், அதே மாதிரி சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் சேர்ந்ததை தான் இந்த ரிஷபராசி. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நாலு கிரகங்கள் வந்து எங்கே இருக்கிறாரு, எந்த தன்மையில் இருக்கிறாரு அப்படின்றத முதல்ல நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்பராசியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி மூணு டிகிரியில் இப்போ சனி பகவானோட சேர்க்கையாக இருக்கிறார். கும்பராசியில் இப்போ சனியோட சேர்ந்துருக்கிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா முதல்ல அவர் வந்து எப்போ மாறுறாருன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட இந்த ஜனவரி இருபத்தி எட்டு வரைக்குமே அவர் வந்து சனி பகவானோட தான் சேர்ந்துருப்பார் கும்பராசியில். சனி பகவான் யார்? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அப்போ அவரு கூட போய் இவர் சேர்ந்துருக்கும் போது என்ன பண்ணுவார்? தொழிலில் உங்களுக்கு சில மாற்றம் கொடுப்பார். நம்ம யாரோட சேர்றோமோ அந்த குணாம்சம் தானே நமக்கு வரும். ஒரு உதாரணன்றது, நல்லா சம்பாதிக்கிறவனோட நாம் போய் சேர்ந்தோம்னா நாமளும் சம்பாதிக்கணுன்றது எண்ணம் தோணும். நல்லா விளையாடுறவங்க கூட போய் நாம் சேர்ந்தோம்னா அந்த விளையாட்டுத்தனம் தான் நமக்கு வரும். குடிகாரங்க கூட போய் சேர்ந்தோம்னா குடிக்கலான்ற எண்ணம் தான் நமக்கு வரும். சோம்பேறு கூட சேர்ந்தோம் அப்படின்னா அந்த சோம்பேறித்தனம் தான் நமக்கு வரும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி யாரோட சேர்ந்துருக்கிறாரு? தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி கூட சேர்ந்துருக்கிறார். அவர் வந்து நம்ம நம்ம செய்கிற வேலைகளுக்கெல்லாம் அதிபதி அந்த சனி தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் செய்கிற வேலை அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சனி தான். அந்த சனி பகவானுடைய அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவான் போய் சேரும் பொழுது நிச்சயம் சொல்கிற நற்பலனை கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கும்போது பொதுவாக பார்க்கும்போது இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த செவ்வாய் பகவான், அதாவது மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதியும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் இப்போ உங்கள் பாவகத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? மூணாம் இடத்துல கிட்டத்தட்ட. அதாவதுன்றது இப்போ இருக்கிறது வந்து எங்கே கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்குன்றது செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அந்த செவ்வாய் பகவான் ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா நமக்கு தைரியம் கொடுத்தா தான் நம்மளால் வாழ முடியும், சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். நிச்சயம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்குமே பதினொன்றாம் இடம் அப்படின்றது ரொம்ப ஒரு அருமையான இடம். பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம். நாலு காசை நம்ம பாக்கெட்டில் மிச்சப்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த பதினொன்றாம் இடம் நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய இப்போ சம்பாதிக்கிறதுக்கு தூண்டுறோம், நம்மளோட மைண்டு வேலை செய்யுதுன்னா அதுக்கு காரணமெல்லாம் பதினொன்றாம் இடம் நல்லா இருக்கணும். அதனால் உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில், இந்த ஜனவரி மாதத்தில் மேக்சிமம் பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்குது. சரிங்களா?
ஆனால் நாங்கள் இருக்கிறோமே தவிர சாமி எனக்கு அந்த மாதிரி இல்லைங்களே அப்படின்னு உங்கள் மனசில் நீங்கள் நினச்சாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டாலும் நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, இந்த நான்கு கிரகங்கள் சேர்ந்ததை தான் ரிஷபராசி. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்போ நீங்கள் இந்த முழுமையான நேரம் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் ரிஷபராசிக்காரங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குங்களா? இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் கிரகங்கள் மாறி மாறி தானே வருது. அப்போ அந்த நேர காலத்தை உங்கள் ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வளர்ச்சி டிசைட் பண்ணுறது யார் அப்படின்னா அதாவதுன்றது திசா புத்தி அந்தரம்தான். சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த உடைய இந்த நான்கு கிரகத்தினுடைய திசா புத்தி அந்தரம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜா பாவகர்கள் அதாவது அந்த அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டி கூட உங்களுக்கு அரசனாக்கப்படுவார். ஒரு ஒருத்தர் சொல்லுவாங்க, நானும் சுக்கிரன் அதாவது ரிஷபராசி தான், அவரும் ரிஷபராசி தான், அவரு பார்த்தா இன்றைக்கி வீடு கட்டிட்டார், மண்மனை வாங்கிட்டார், என்னால் ஒன்றும் பண்ண முடியலை சாமி அப்படி கேட்டீங்கன்னா அப்போ அவருடைய ஜாதகத்தில் அவருடைய கிரகங்கள் அவருக்கு நல்லா இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குதா முதல்ல பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகுன்றது உங்கள் ராசியை பதினொன்றாம் இடமா பார்க்குறாரு. பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ராகுக்கு கேதுக்குன்றது வீடு கிடையாது. நிழல் கிரகம், ஷாயா கிரகம், வக்கர கிரகம். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நிழல் கிரகம் அப்படின்னா அவருக்கு ராகுக்கும் கேதுக்கு வீடுன்றது கிடையாது. இந்த பன்னெண்டு கட்டத்தில் ராகு கேதுக்கு மட்டும் வீடு கிடையாது. அதே மாதிரி வக்கர கிரகம்னா என்ன, முன்னாடி போகக்கூடிய தன்மை இல்லை, ரிபேஸில் தான் வருவாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு கேது யாரை பார்க்குறாரோ அவங்களுக்கு கொடுத்துருவார், யார் வீட்டில் இருக்கிறாரோ அவங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ராகு யாரை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு. பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடமா பார்க்குறாரு. அப்போ ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ அந்த ராகு பகவான் உங்கள் ராசி பதினொன்றாம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது மாதம் பதினெட்டாம் தேதி தான் இந்த ராகு கேது பயிற்சி வருது. அது வரைக்குமே உங்களுக்கு அந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த ராகு சிலருக்கு கொடுத்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த ராகு உங்களுக்கு வந்து மறைஞ்சிருக்கிறாரு, பகையாக இருக்கிறாருன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் உங்கள் ஜாதகத்தை நான் பார்க்க சொல்கிறேன். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு இப்போ ஜென்ம குருவாக இருக்கிறார். பொதுவாக இன்றைக்கி இந்த ஜென்ம குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாது.
நமக்கு குரு பகவான் பொறுத்த வரைக்கும் நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். ராஜா, கேப்டன், தலைவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு தான். அப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கிறார் பார்த்தீங்களா. நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு எல்லாம் இருக்குது சாமி, நிம்மதி இல்லை, தொழில் இருக்குது வருமானம் இல்லை, குடும்பம் இருக்குது நிம்மதி இல்லை, நாலு காசு சம்பாரிச்சனாலும் வீட்டில் வைக்க முடியல, வீடு ஃபுல்லாக காசு இருந்தது ஒரு காலத்தில், இப்போ எந்த பக்கம் நாலு காசு இருக்குமோன்னு தொலாவரங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுக்கு காரணம் ஒன்றே தான், குரு பகவான் உங்களுக்கு இப்போ ஜென்ம குரு. குரு வந்து ஜென்மத்தில் வந்த குரு எப்பயுமே நல்லதை பண்ண மாட்டார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி குரு பயிற்சி, பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிறார். சரிங்களா? பதினாலாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார். பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு ராகு உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு குரு நல்லதை பண்ணுவார். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கலாம். சரிங்களா? அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஜீவன சனியாக இருக்கிறார். இப்போ சனி பகவான் வந்து ஜீவன சனி அப்படின்னா தொழில் சனியாக இருக்கிறார். பொதுவாக பத்தில் சனி இருக்குது அப்படின்னா ஜீவன சனி, தொழில் சனின்னு சொல்லுவாங்க, தொழிலுக்கு பிடிச்ச சனின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்மக்கிட்ட வேலைக்கு வரவங்க அவங்க தான் வந்து நமக்கு முதலாளி மாதிரி இருக்கிறாங்க, நாம் என்னமோ அவங்ககிட்ட வேலை செய்கிற மாதிரி லேபராக இருப்போம். ஏன்னா வேலைக்கு வரவங்க வர மாட்டாங்க, முதலீடு போட்டுட்டு எப்படா வருமானம் வரும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்போம். நண்பன் சொல்லிட்டு யார் நினைக்கிறோமோ அவன் தான் நமக்கு விரோதியாக இருக்கிறான். பொதுவாக இப்போ தொழிலில் சனி இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் மூணாவது மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சனி வந்து உங்களுக்கு மாறுறாரு. அப்போ சனி மாறிட்டாருன்னா இந்த ரிஷப ராசிகாரங்களுடைய வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா சனியுடைய பார்வை மூணு ஏழு பத்து கும்பத்திலிருந்து இப்போ மேச ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு சனி பகவான். அடுத்தது என்ன பண்ணுறாரு, கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வர்றாரு. மீன ராசிக்கு வரும்போது மூணாம் இடம் அப்போ யார் பார்ப்பார்? உங்கள் ராசி பார்ப்பார். அப்போ மூணாம் இடமும் உங்கள் ராசி பார்த்தா தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி உங்கள் ராசி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துருவார். அப்போ உங்களோட முழுமையான நேரம் எப்போ நல்லா இருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் மூணாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே சனி தொழிலுக்காரகன் உங்களை பார்க்குறது ஒரு நல்ல வளர்ச்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு உங்களை விட்டுட்டு விலகி போகிறது, அது உங்களுக்கு அதை விட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. இது ரெண்டும் மாறினா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மாதம் ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களும் உங்களுடைய திசா புத்திகளும் நல்லா இருக்குதா, இது பார்த்துக்கிட்டு என்ன தொழில் பண்ணலாம், எந்த மாதிரி படிப்பு எடுக்கலாம், எந்த தொ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நமக்கு நல்லாயிருக்கும், இல்லை எத்தனை நாள் நம்ம வெயிட் பண்ணணும், இல்லை இப்போ திசாபுத்தி நமக்கு நல்லா இருக்குதா, இது முதல்ல நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்கள் பயணம் பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பாதை கண்டிப்பாக சொல்கிற நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இதை விட உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.